வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக ஓரிரு தொகுதியில் வெற்றி பெற்றால் கூட திமுக கூட்டணி சரிவை சந்திக்கும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மேட்டுக்கடையில் நடைபெற்ற ஸ்டாலினின் உரிமைக்குரல் நிர்வாகிகள் கூட்டத்தில் இதுகுறித்து அவர் பேசியதை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் என்பது இங்கே எல்லோரும் சொன்னதைப் போல நம்முடைய கட்சியிலே எடுக்கிற முன்னெடுப்பை, முயற்சியை, அதாவது ஒரு மாநிலத்தில் அளவில் இருக்கிற ஒரு கட்சி இவ்வளவு வலுவாக அநேகமாக எல்லா மாநிலத்திலேயும் பேசப்படுகிற அளவிற்கு ஒரு கட்சி இதுவரை இல்லை. அதற்கு பின்னால் கலைஞர்கள் கலைஞர் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் அந்த இடத்தை எட்டி பிடித்து அவர் எவ்வளவு கலைஞர் செய்தாரோ அதற்கு சமமாக இன்னும் சொல்லப்போனால் சில படிகள் மேலே கூட செய்கிற செய்கிற அளவிற்கு இன்றைக்கு தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னா, இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது நம்முடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமல்ல, இன்றைக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. இது அரசியலுக்காக மேடையில் பேச வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. உங்களுக்கு தெரியும், சென்னையிலே புயல் ஏற்பட்ட பொழுது ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு முன்பு தான் இப்படி ஒரு புயல் வந்து இவ்வளவு பாதிப்பு, ஒரே நாளிலே அவ்வளவு மழை கொட்டியது என்ற அந்த விவரம் வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு அங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது அத்துணை அமைச்சர்களும் அங்கே போனார்கள். தளபதி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தார். உதய் ஒரு இடம் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போனார். இவ்வளவு நான் போய் அதுக்கு தேவையான பணத்தை செலவு செய்து ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்போம், இதெல்லாம் நம்ம செய்த பின்னாலேயும் ஒன்றிய அரசிலிருந்து எந்த விதமான ஒரு உதவியும் நமக்கு கிடைக்கவில்லை. அந்த பிரச்சனை தீர்வதற்குள்ளாக தூத்துக்குடியிலே உங்களுக்கு தெரியும், அங்கே மிகப்பெரிய கடுமையான மழை. அது சொல்லுகிறார்கள் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு தான் அப்படி ஒரு மழை பெய்தது என்று சொல்லுகிறார்கள். எனவே அங்கு தண்ணீர் தேங்காத இடமே கிடையாது. அத்தனை பணிகளையும் அதே போல செய்தார்கள். இதையெல்லாம் செய்து முடித்துத்தான் அரசாங்கத்திலே மிகப்பெரிய நிதி நெருக்கடி. இந்த சூழ்நிலையிலேயும் இதையெல்லாம் நம்முடைய அரசாங்கம் தளபதி அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். எனவே இதுக்கு ஒன்றிய அரசுக்கும் நிச்சயமாக பொறுப்பு இருக்கிறது. அவங்க யாருன்னோ தட்டி கழிச்சு போக முடியாது, அரசியலுக்காக அல்ல. இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அங்கே வரியை செலுத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசாங்கத்திற்கு வருகிற வருமானம் நம்முடைய மாநிலத்தில் இருந்து போகிறது. எனவே அவர்கள் செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அவர்கள் இதையெல்லாம் செய்யவில்லை. ஏன் அப்படி ஒதுக்குகிறார்கள் என்று நம்மால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. வெளியில யாரோ நினைக்கிறவங்க எழுதுறவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க என்ற எண்ணத்திலே தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நாம் நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்வது? அவர்களிடத்திலே ஒருவேளை ஒரு சீட்டையோ ரெண்டு சீட்டையோ நாம் விட்டோம் என்றால் நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு சரிவாக இருக்கும். எனவே எல்லோரும் பேசுகிற பொழுது வெளியிலே பெரிய பெரிய பத்திரிகைகள் ஒரு சர்வே எடுத்த பொழுது கூட பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வரும் என்று கொடுக்கிறார்கள்.
ஆனாலும் கூட நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.